வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 30ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. So tip of the week இந்த வாரம் இருக்குது. இந்த வீடியோட லாஸ்ட்டில் அந்த டிப் ஆஃப் the week சொல்லுவோம், கண்டிப்பாக பாருங்கள். சிம்மராசி. ஸோ சிம்மராசிக்கு வந்து எப்படி இருக்கும்? ஸோ உங்களது ராசி அதிபதி 6ல் இருக்கார். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கடன் சம்மந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஒரு டென்ஷன் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள், கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. யாருக்கு கிடைக்கணும் போது சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து 2, 2 11ஆம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து 5ல் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய வருமானங்கள், குழந்தைகள் பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள், வருமானம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. யாருக்கு வரும்னா சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு அந்த ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல லாபங்கள் இருக்கும். இப்போ ஏன்னா புதன் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முயற்சியை விட்டுறாதீங்க. ஸோ மற்றபடி வந்து உங்களுக்கு 3ஆம் அதிபதி சுக்கிரன். ஸோ 3ஆம் அதிபதி மற்றும் உங்களுக்கு 10ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 7ல் இருக்கும்போது நல்ல ஒரு சந்தோஷம், நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம், நல்ல பணம் பரிமாற்றங்கள், புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்கும். ஸோ தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுவும் ஒரு சனி சுக்கிரனுடைய காம்பினேஷன் இருக்கும்போது நல்ல ஒரு பெரிய பணம், தொழிலில் பெரிய வெற்றி, பெரிய பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா வந்து யார் யாருக்கு வந்து சனி தசை புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பணம், ஒரு லோனு, ப்ராஜெக்ட் மூலியமாக பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் வந்து புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக பணம், பெரிய பணம் சம்பாதிக்கிறவங்க, பெரிய ஒரு லெவலில் வந்து ஒரு கான்ட்ராக்ட் கிடச்சி பெரிய லெவலில் போகிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வியாபாரம் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து பெரிய பணம் படைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு நல்ல விஷயங்கள் தான். ஸோ அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. கணவன் மனைவி உறவுல வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கணவன் மனைவி உறவுல வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து அதில் வந்து ஒரு டென்ஷன் இருக்கும். என்ன பண்ணுறது, சின்ன சின்ன டென்ஷன்ஸ் இருக்கிறது தான் வாழ்க்கை. ஸோ கணவன் ஏன்னா 7ஆம் அதிபதி 8ல் இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பணம் திடீர் அதிர்ஷ்டங்கள் இருக்குன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான். சனி செவ்வாய், சனியும் சுக்கிரனும் நட்பு கிரகங்களும் போது பொருளாதார ரீதியில் சிறப்பாகும். உறவுகள் ரீதியான விஷயங்களில் ஒரு சின்ன சின்ன கசப்புணர்ச்சிகளும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. 6ஆம் அதிபதியான குரு. ஸோ 6ஆம் அதிபதியான குரு வந்து 8ல் இருக்கும்போது வேலை செய்பவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து சில நேரங்கள் வந்து வேலையில் வந்து நம்ம வந்து ஏதாச்சும் ஆக்சிடென்ட்ஸோ கொஞ்சம் சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்லாம் எடுத்துக்கணும். ஏன்னா வந்து கொஞ்சம் எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இது யாருக்கு ரொம்ப மேஜராக வரும் அப்படின்போது சிம்ம லக்னமாக இருந்து குரு திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு ரொம்ப வந்து கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து அந்த எமோஷனை கண்டிப்பாக கொடுத்துரும். ஏன்னா 5 8ன்னும் போது அந்த ஒரு எமோஷன், டென்ஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாம் கண்டிப்பாக வந்துடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது அவசியங்க. அதுவும் குழந்தைகள் வந்து கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுகிறதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாது. பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள், பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கலைஞர்களுக்கு வந்து வாய்ப்புகள் கிடைச்சாலும் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். 6ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது கணவன் மனைவி உறவுல வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புனாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். 8ல் உள்ள குரு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழந்தைகள் விஷயங்களும் சரி, பேசும்போதும் வந்து ஒரு பேராசை இல்லாமல் பேசுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். தேவையில்லாத செலவுகளை கம்மி பண்ணிக்கங்க. ஸோ 8, 12 தேவையில்லாத செலவுகள் நம்ம வந்து எக்ஸ்பெக்டட் பண்ணாத செலவெல்லாம் வரும். ஸோ என்னடா அது இப்படி ஆகுதுன்னு ஒரு எமோட் ஆகும். ஸோ அதனால் பார்த்துக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வேலை சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். 6ஆம் அதிபதி 2ல் இருக்கும்போது அதுவும் சனி சுக்கிரனும் வேலையில் வந்து நல்ல பண வருவாய்கள் எல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பு தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கிறது, அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு அற்புதமான விஷயங்கள்லாம் கொடுக்கும். ஸோ வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து நல்ல ஒரு வருமானங்கள் வரும். அதே நேரத்தில் வந்து உயர்கல்வி, பெரிய ஒரு கல்வியில் நான் ஒரு பெரிய லெவலில் போகணும், பெரிய ஒரு சீட்டு கிடைக்கணுன்ற முயற்சி பண்ணுறவங்களுக்குலாம் வந்து சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. லாபங்கள், ஸோ என்னை பொறுத்தவரை வந்து லாபங்கள் 11 புதன் தான். ஸோ புதன் வந்து நல்ல ஒரு ரீதியில் இருந்தாலும் கொஞ்சம் வக்கரமாக இருக்கணும், ஸ்லோவாக இருக்கிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். மற்றபடி வந்து தொழில் ரீதியான விஷயங்களில் 10ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 7 இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சிகள் எல்லாமே இருக்கும். பட் இருந்தாலும் வந்து கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ யார் யாராவது சிம்ம லக்னமாக வந்து சுக்கிர தசை புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு ஒரு தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல கடன் கிடைக்கிறது, புதிய பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதும் இருக்கும். ஸோ சில சில நேரங்களில் பார்ட்னர்ஷிப் உங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன கருத்து பேதங்கள் வர்றதையும் தவிர்க்க முடியாதுங்க. ஸோ அதனால் வந்து லாபங்கள் இருக்குன்னா நல்ல லாபங்கள் இருக்குது. அதுவும் வந்து வீடு, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை பெருத்த லாபங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு யார் சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் திசை புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்க வந்து வீடு சொத்துக்களால் வந்து பெருத்த லாபங்களை கண்டிப்பாக வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குது. என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை வைக்கணுங்க. ஸோ இறைவனிடம் வந்து மனம் ஒன்றி ஒரு பிரார்த்தனை வைக்கணும், சிறப்பான நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு டிப் ஆஃப் the week எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த வாட்டி வந்து டிப் ஆஃப் the வீக்கில் நம்ம பார்க்க போகிறதே வந்து பார்த்தீங்கன்னா கர்மா. ஸோ கர்மாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஒரு பூம்பராங்காக வந்து லைஃப்பில் வந்து எஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிறத தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு நண்பருடைய லைஃப்பில் நடந்த ஒரு விஷயம்தான். ஸோ அது வந்து நண்பர் தான் சொல்கிறாரு. ஸோ அது வந்து 1972 வாக்கில் ஒரு நடந்த ஒரு சம்பவம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கண் எதிர்க்க வந்து ஒரு பார்த்த ஒரு நிகழ்ச்சி. இது கர்மாவுக்கு வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக இருக்குன்றதுக்காக தான் இதை நம்ம சொல்கிறோம். ஸோ என்னென்னா, ஒருத்தர் வந்து ரொம்ப நியாயமானவர். ஸோ எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. ரொம்ப குடும்பத்தில் மதிக்கப்படுற ஒரு பெரிய ஆள். ஸோ ரொம்ப நல்ல ஒரு பெரிய ஒரு கௌரவமாக இருக்கிறார் ஒருத்தர். அவர் வந்து என்ன ஆகுதுன்னா, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. ஸோ இவர் வந்து கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆகி அம்மா வந்து உடம்பு முடியாத அவங்களுக்கு ஒரு சுகர் கம்ப்ளைண்ட்னால கொஞ்சம் வந்து கை விரல்கள்லாம் வந்து கொஞ்சம் மேடா உடம்பாக ஆயிடுது. ஸோ அதனால் என்ன ஆகிடுதுன்னா, அவர் வந்து அந்த ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து முடியாது, அவங்களால எந்த வேலையும் பண்ணும்போது அவங்கள வந்து யாரோ கூட இருந்து பார்த்துக்கணுங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்குது. இப்படி இருக்கும்போது கல்யாணம் பண்ணிட்டு வராங்க, ஒய்ஃப் பார்த்துக்கிறாங்க. ஸோ ஒய்ஃப் பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஆகிடுதுன்னா, அவங்க கன்சீவ் ஆயிடுறாங்க. கன்சீவ் ஆகிட்டு அதுக்கப்புறம் சரி குழந்தை பெற்றுக்கிறதுக்காக வந்து அவங்க வந்து ஊருக்கு போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த அம்மாவை பார்த்துக்கிறதுக்காக ஒரு பொண்ணு அங்கே வராங்கங்க. ஸோ அது பண்ணும்போது இந்த அம்மாவை பார்த்துக்கும் போதே என்ன ஆகிடுதுன்னா, இவருக்கு வந்து கொஞ்சம் இல்லீகலாக அஃபேர் ஆகிடுது. ஸோ கொஞ்சம் அந்த காமத்தின் கோலத்தால் ஒரு குழந்தை வந்து அவங்களுக்கு வந்து பேபி ஃபார்ம் ஆச்சுன்னு சொல்லுவோம். விவேக் ஸ்டைல் சொல்கிறா ஒரு பேபி ஒன்று ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து அந்த அவங்க வந்து குழந்தை பெற்றுட்டு வரும்போது இந்த பொண்ணு கன்சீவ் ஆயிடுச்சுங்க.
ஸோ அது வெளியில் தெரிஞ்சு ஒரே பிரச்சனையாயிடுது. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து. ஸோ அது 72கள்லாம் ஒரு ஆணாதிக்கமான ஒரு விஷயங்கள் நிறையங்க. ஸோ இன்றைக்கி இருக்கிற அந்த ஒரு மீட்டோ கீட்டோ அது எதுவுமே கிடையாது. ஸோ அன்றைக்கி அவங்க என்ன சொல்கிறானுங்களோ அதை கேட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது ஒரு பஞ்சாயத்தில் நிற்கிறாங்க. அந்த பொண்ணு கன்சீவ் ஆயிடுச்சு. கேட்டால் இது தெரியாமல் நடந்துச்சுன்னு அவர் காலில் விழுறாரு. ஸோ இந்த பொண்ணை வந்து அதுக்கப்புறம் எல்லாம் சமாதானப்படுத்தி ஏதோ கொஞ்சம் காசு காசு கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. ஸோ அந்த பொண்ணு வந்து வயிறு எரிஞ்சு, ஏன்னா ஒரு காமத்தில் ஈடுபடும் போது இவர் என்ன பொய் சொல்லி ஈடுபட்டார், இந்த தவறில் வந்து ரெண்டு பேருமே உடந்தை. பட் எவ்வளோ வயிறு எரிஞ்சிருக்கும், அந்த பொண்ணுக்கு எவ்வளோ பெயின் இருந்திருக்கும், எவ்வளோ அவமானங்களை அந்த பொண்ணு சந்திச்சுது. அதை பற்றி வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த அத்து விடும்போது அந்த பொண்ணுடைய ரணம், வேதனை, சாபம், எவ்வளோ வயிறெறிஞ்சு சாபம் விட்டுருவோம் அந்த பொண்ணு. சாபம் விட்டு போயிடுச்சு. பட் இது இதோட முடிஞ்சுதானே, இதோட முடியலை. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அவருக்கு அந்த முதல் குழந்தைக்கு அப்புறம் ரெண்டாவது இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறகுதுங்க. அடடடடா, அந்த குழந்தை பண்ண மாதிரி ஒரு விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. அது என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த குழந்தை வந்து வளர வளர வச்சதுலேயே வந்து ரொம்ப ஏடாகுடமான குழந்தையாக அந்த குழந்தை வளருது. இதுக்கப்புறமா ஒரு குழந்தை பிறந்தது. இல்லை பியூட்டி என்னென்னா, அந்த மூணு குழந்தையில வந்து முதல் குழந்தை நல்லா படிக்கும், மூணாவது குழந்தை நல்லா படிக்கும், இந்த ரெண்டாவது இருக்கிறது வந்து ஏடாகுடம், சரியாக இது பண்ணாது, நிறைய பிரச்சனைகள், இவருக்கு வந்து நிறைய தலைவலியை கொடுக்குறதே அந்த குழந்தையாக தான் இருந்தது. ரொம்ப கான்ட்ரவர்சி ரெண்டு பேருக்குள்ளுமே போக ஆரம்பிச்சிச்சு. ஒரு வளர வளர வந்து அந்த குழந்தை வந்து அப்பாவுக்கு எகென்ஸ்டாகவே இருந்தது. நீயா நானாங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் நிறைய போச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை அந்த குழந்தை ஈடுபட்டுச்சு. இவர் வந்து ஒரு கௌரவமான ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட். ஸோ ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக ஒரு குவார்ட்டர்ஸில் இருக்கும்போது அந்த குழந்தை வந்து சட்டத்துக்கு புறம்பான ரொம்ப தவறான விஷயங்களுக்கு போய் காலேஜில் படிக்கும்போது நிறைய பிரச்சனைகள். அந்த பிரச்சனையிலேருந்து அப்படி பிடிச்சி இழுத்துட்டு வராரு இவர். அந்த அவமானங்களுக்கு நடுவுலையும் அவர் இழுத்துட்டு வராரு, இழுத்துட்டு வந்து வைக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது விடலை. அதுக்கப்புறம் வந்து கூடா நட்பு, அந்த குழந்தைக்கு வந்து அக்யூஸ்டுங்களோடலாம் பழக்கம் வந்துடுது. ஆனால் இந்த ரெண்டு குழந்தைங்க ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மற்ற முதல் குழந்தையும் மூணாவது குழந்தையும் நல்லா படித்து நல்ல ஒரு ரேங்க்கில் போய் பெரிய அளவில் செட்டில் ஆகுது. அந்த இந்த ரெண்டாவது குழந்தையால் ஒரு வெட்கி தலைகுனிகிறார். ஒவ்வொரு வாட்டியும் வந்து இரவுகள்லாம் வந்து நரக வேதனையாவது அழறாங்க. ஸோ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாபம், அந்த பெண் வந்து எவ்வளோ வயிறெறிஞ்சு, ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். ஒரு இல்லாதப்பட்ட ஒரு பொண்ணு, ஒரு கஷ்டப்பட்ட பொண்ணு ஏதோ ஒரு இதில் வந்து தப்பு பண்ணிட்டான்றதுக்காக அத்து விட்டது வந்து எவ்வளோ பெரிய ஒரு இன்னலுக்காகி அந்த சாபத்தால் வந்து ஒரு தினம் தினம் அந்த குழந்தை வந்து பெரு வளர்ந்து வளர்றதுலேருந்தே என்ன கன்சீவ் ஆனதுலேருந்தே பிரச்சனை ஸ்டார்ட்டு. 30-35 வருஷம் வரும் வந்து அந்த குழந்தையால் வந்து அவங்க அனுபவித்த சித்திரவதைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதுக்கப்புறம் அது வந்து ஜெயிலில் போய் ஸ்லேட்டு பிடிச்சி நின்றுதுங்க. ஸோ அதை விட ஒரு கொடுமை வேற ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க வந்து என்னென்னோ பண்ணி அதை கொண்டு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த கர்மா வந்து எப்படி ட்ராவல் ஆகுது பாருங்கள். இது வந்து உண்மையாக நடந்த சம்பவம். ஏன்னா அந்த பொண்ணு வந்து விட்ட சாபமாக இல்லை வயிற்றுரிஞ்சு என்ன சொல்லிட்டு போனா, கண்ணீரில் வந்து அழுது புரண்டுட்டு போனதாக சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஸோ அந்த கருப்பு பக்கத்தை இன்றைக்கும் வந்து அவர் 30-35 ஆண்டுகள் அவருக்கு தண்டனை கொடுத்தது வந்து கண்ணெதிர்க்க. ஸோ அதனாலும் எதுக்கு சொன்னால், நம்மளும் வந்து ஒரு மனசாட்சியோட ஒரு யாருக்காச்சும் தீங்கு இழைக்கிறதுங்கிறது வந்து வரும்போது தயவு செய்து வந்து நியாயமாக நடந்துக்கோங்க. நியாயம் இல்லாமல் ஏதோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணி கடைசியில் வந்து இந்த மாதிரி கர்மாக்களுக்கு ஆளாகக்கூடாது. ஏன்னா வந்த கர்மா வந்து ஏதோ ஒரு 6 மாதம் 3 வருஷமாக இருந்தால் பரவாயில்ல, 35 ஆண்டுகள் வச்சு செஞ்சுது. இன்றைய தேதி வரை அவருக்கு வந்து அந்த இரண்டாவது குழந்தை ஒரு கரும்புள்ளி தான். ஓகேங்களா? இன்றைக்கும் நினச்சாலும் அவர் வந்து அதை நினச்சி குலுங்கி குலுங்கி அழுவார். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. இது உண்மையாக நடந்த சம்பவம். அதனால் நம்மளும் நம்ம வாழ்க்கையில் இந்த கர்மாங்கிறதுல வந்து பயந்து கொஞ்சம் நியாயமாக நடந்துக்கணும். மற்றவங்க சொத்தை அபகரிக்கிறது, நகையை அபகரிக்கிறது, எனக்கு வந்து அவங்க தெரியாமல் திருடிட்டு வர்றது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா நீங்கள் நினச்சிக்கலாம் நான் புத்திசாலித்தனமாக எல்லாமே பண்ணிட்டேன், ஏமாற்றிட்டேன் அவனை அப்படின்னு நினச்சிக்கலாம். கர்மா விடவே விடாதுங்க. உங்கள்கிட்ட பின்னாடியே வந்து வட்டி முதலமாக வசூல் பண்ணாமல் விடாது. ஸோ அந்த பொண்ணு அடைஞ்ச வலியை வட்டி முதலமாக அவர் அனுபவிச்சாருங்கிறது தான் உண்மையான விஷயம். தயவு செய்து பாவ புண்ணியங்களை யோசிங்க. ஓகேங்களா? நான் கலியுகத்தில் இதெல்லாம் யோசிக்கணும்னு அவசியம் இல்லைன்ட்டு நான் வந்து இந்த என்ன சொல்கிறது நாத்திகம் பேசுகிறதெல்லாம் விட்டுட்டு பாவ புண்ணியங்கள் இருக்குது. ஸோ இதுக்கு ஒரு உதாரணம் தான் அது. ஸோ கர்மாவைக்கு பயந்து நடந்துக்கங்க, வாழுங்க, வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபோன் கால்ஸ் லாஸ்ட் வீக் போட்ட வீக்லி ராசி பலன் வந்து நிறைய பேர் ஃபோன் கால்ஸ் பண்ணியிருந்தீங்க. பட் என்னால் வந்து நான் நிறைய கால்ஸ் வந்து நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் எனக்கு வேலை பளுக்கள் ஜாஸ்தி. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் கவலைப்படாதீங்க. நம்ம வந்து நம்ம கடவுள் அருள் டிவிலேயே வந்து பக்கா ஒரு லைவ் ப்ரோக்ராம் கண்டிப்பாக கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ராமாக அமையும். ஸோ அதுக்கான விஷயங்கள் நீங்கள் வந்து கேள்விகளை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இது வந்து முக்கியமாக வந்து இது வந்து ஒரு பிரசன்னம் சம்மந்தமான விஷயமாக தான் போகும் கடகடன்னு. ஸோ அதை வந்து கண்டிப்பாக பார்க்கலாங்க. அதனால் வந்து யாரும் கோச்சிக்காதீங்க. ஏன்னா வந்து எனக்கு கொஞ்சம் டிலேடாக தான் பதில் போட்டேன் நான். பட்டு என்னால் வந்து இப்போ வேலை பளு அதிகமான நம்ம லைவில் கண்டிப்பாக மீட் பண்ணுவோம் அடுத்தது. சரிங்களா? உங்களோட சந்தேகங்களை கேளுங்க. நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்பட இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.